ஸோ எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா சாங்குமே நல்லா இருந்துச்சு பார்க்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எடுத்திருக்காங்க cameraman sir and director sir, producer sir, thank you so much இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. And master Jani master, thank you so much. பியூட்டிஃபுல்லாக கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க ஜானி மாஸ்டர்.
செல்வா எங்க? செல்வா,
ம்.
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது நிறைய படம் பண்ணிக்குதா?
பஞ்சாபி அழகா
இந்த பேசுறது
யார் பேசுறது?
நைஸ், நல்லா இருந்துச்சு.
இந்த பேசுறது நிறைய படம் பண்ணிக்குதா?
நான் நிறைய வாட்டி நான் அது லிங்க் எனக்கு ஷேர் பண்ணும்போது நிறைய வாட்டி நான் கேட்டுட்டே இருந்தேன், ரொம்ப சூப்பராக
ஆமாம்மா, டான்ஸ்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க டான்ஸரா.
நம்பர் வாங்கிடலாமா?
இருக்குல்ல, நல்லா பண்ணியிருக்கோம்ல அப்படின்ட்டு.
வாங்கிக்கலாம் சார், பீக் ஆகிடும் சார், டக்குன்னு முடிக்கணும்.
ஸோ பாலா என்னை இன்வைட் பண்ண, so thank you so much Bala சாருக்கு,
mascara போட்டு மயக்கிறிய சாங்லாம் இவங்க தான் பண்ணாங்க.
அப்புறம் நான் வாங்கிடுவேன்.
PRO.
நரசிம்மாவுக்கு நல்ல பழக்கம் நம்ம மேக்கப் மேனுக்கு.
அண்ட்
ஓ.
தேவா சார், உங்க கூட நான் ரெண்டாவது சாங் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பெருமையா இருக்கு சார். வா வரலாம் வா சாங் நீங்க பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஸ்நேகன் சார், thank you. லிரிக்ஸ்லாம் சூப்பராக இருக்கு சார். எஸ், thank you, support பண்ணுங்க. Thank you.